பாண்டவர்களும் கௌரவர்களும் பங்காளிகளுடைய பிள்ளைகள் வழியாக வரக்கூடிய அண்ணன் தம்பி உறவுகள் தான். அப்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த அஸ்தினாபுரம் நாடுங்கிற சொல்லக்கூடிய அந்த நாட்டிலே பாதி நாட்டை அஸ்தினாபுரம் என்ற பேரில் துரியோதனாதிகளும், நேர் பாதி நாட்டை குருநாடு என்கிற விஷயத்திலே அந்த பாண்டவர்களும் அங்கே ஆளுகிறார்கள். ஆனால் அந்த துரியோதனன் என்ன நினைக்கின்றான் என்றால், அவனுடைய எண்ணமானது எப்போதும் பொறாமை தீயினால் வெந்து கொண்டிருக்கிறது. 105 பங்காக வைத்து அதில் 100 பங்கை எங்களிடமும் 5 பங்கை அவரிடம் கொடுத்திருக்கலாம். ஆனால் அவ்வாறு செய்யாமல் பாதி பாதியாக, பாதி 100 பேருக்கும் பாதி 5 பேருக்கும் என்று அவர்களுக்கு அதிக பங்கு கொடுத்து விட்டோமே என்று அந்த பொறாமை தீயினால் அவன் சஞ்சரிக்கின்றான். அந்த நிலையில தான் அவன் நிறைய தவறுகள் அவனை செய்கிறான். அப்போது நம்ம எப்போ ஒரு பொறாமை என்கிற எண்ணம் நம்முடைய மனதில் உதிக்கின்றதோ, அதன் பிறகு நாம் நம்மை அறியாமலேயே நாம் நிறைய தவறுகள் செய்ய நேரிடும். நம்மை அதர்மத்தின் பாதையிலே அது கொண்டு சேர்க்கும் என்கிற அந்த வாழ்வியல் இங்கே உள்ளடங்குகிறது.